ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் அன்புடன் எல்கேஎன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம கூட நம்ம வீடியோவில் பேச வந்திருக்கிறவங்க அட்வொகேட் திருமதி ஷீலா ராமநாதன். அவங்க தனித்துவமாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த சமூகத்தில் இழைக்கப்படுகின்ற துன்பங்களுக்கு அதற்கு ஒரு வடிகால் வேணும், அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கணும், தீர்வு அப்படிங்கிறதுக்காகவே தனித்துவமாக அந்த துறையில் அவங்க வக்கீலாக ஒர்க் பண்ணி நிறைய கேசஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய அனுபவங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. இப்போது என்ன எதை பற்றி நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ இந்த மாடர்ன் கல்ச்சரில் வந்திருக்க இந்த லிவிங் டுகெதர் அது வந்து எப்படி பெண்களை ரொம்ப பாதிக்கப்படுது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் பெரிய சின்னவங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும். வணக்கம் மிஸ்டர் ஷீலா ராமநாதன் அவர்களே.
வணக்கம்.
ம் சொல்லுங்கள், உங்கள் அனுபவங்களை சொல்லு சொல்லுங்கள். இந்த கல்ச்சர் எப்படி இந்த சமூகத்துக்கு நன்மையா தீமையா, என்னென்ன தீமைகள் பெண்கள் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
ம். இப்போ இத பத் நான் வந்து நீங்க ஒண்ணு தெரிஞ்சு, ஐ மீன் இப்ப நீங்களே சொல்றீங்க நான் ஒரு லாயர்னு.
ம் ம்
ஸோ லாயர்னப்போ நாங்க வந்து ஒரே மாதிரி பார்க்க மாட்டோம். இது தீமையா இது நல்லதா கெட்ட.
ம் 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 ம்
ஏன்னா மனுஷனோட இதுல நிறைய விஷயம் இருக்கு. ஒரு சொசைட்டி, ஒரு மனுஷன்னா அவனுக்கு நிறைய விஷயம் அவனுக்குள்ளேயும் இருக்கு, சொசைட்டில சுத்தி விட.
ம் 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 ம்
நான் போன தடவைலாம் சொன்ன மாதிரி எப்படி வன்முறை இருக்கு, அப்புறம் நார்மலைஸ் ஆயிருக்கு அப்படின்னு இருக்கு இந்த மாதிரி.
இருக்கு ம் ம்
ஸோ அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு.
ம் ம்
இந்த ரிலி லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பும் அதில் ஒரு ரிலேஷன்ஷிப்.
ஒரு பகுதி.
இது வந்து நம்ம ரெண்டு ரெண்டு விதமாக யோசிக்கலாம்.
ம்
ஒன்று வந்து இது வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பழைய காலத்துலேருந்தே நம்மளோட ரிலீஜன், ஹிந்து ரிலீஜன்லேயே எத்தனையோ ராஜாக்கு நிறைய பொண்டாட்டி இருப்பாங்க.
ம் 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 இருக்கு. ம் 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 ம்
அதுக்கப்புறம் எல்லாம் அந்த தமிழ் சினிமாலெல்லாம் சொல்லுவாங்க, வச்சுட்டு இருக்கா கீப்பு, அவளை வந்து பார்த்துப்பாங்க. இந்த பக்கம் அவளுக்கு இந்த இதில் கூட என்ன ஒரு மணிரத்னம் பிக்சர் இருக்கே, அதில் ரெண்டு ஒய்ஃப் இருப்பாங்களே, இந்த கார்த்திக்கு இவன் எல்லாம், அக்னி நட்சத்திரம் எவ்வளோ ஃபேமஸாக இருந்தது.
ஆ இருப்பாங்க. ஆமாம் ஆமாம், அக்னி நட்சத்திரம். அக்னி நட்சத்திரம்.
நம்ம அதை வந்து நார்மலைஸ்டாக பார்த்தோம், ஐயோ அது தப்புன்னு இல்லை.
ம் ஆமாம். ம் ம் இல்லை.
ஸோ லா பிரகாரம் பார்த்தீங்கன்னா, சட்டம் பிரகாரம் ரெண்டு ஒய்ஃப் இருக்கிறது ஹிந்து ரிலீஜனுக்கு, ஹிந்து ஆட்டும் கிறிஸ்டியன் ரிலீஜனுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறது தப்பு.
ம் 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 சட்டம். ம் தப்பு.
Bigamy criminally you can be prosecuted, ஓகேயா?
ம் ம் ம்
But at the same time suppose two people don't get married, ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கல, ஒரு ஆணும் பெண்ணுன்னே வச்சுக்கலாம்.
ம் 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 பெண்.
நம்ம இப்போ வந்து ஹோமோ இது கே ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் இருக்குது அங்கே, அது அப்புறமா போய்க்கலாம், இப்போ வேண்டாம்.
ம் ஆ இருக்கு. கொஞ்சம் வேண்டாம்.
பட் மெயினாக ஒரு ஆண் பெண், ஏன்னா நம்ம பெண்ணை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம்.
ம் பேசுகிறோம். ஆமாம்.
இந்த ஆணும் பெண்ணும் ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி மனசுக்குள்ளேயோ இதுலயோ பண்ணி ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு காதலோ பிரியம் ஒரு கன்வீனியன்ஸ்க்கோசரம் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். போட்டுங்க. ம். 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 ம்.
ஒரே வீட்டில் இருந்து இந்த வாடகை ஷேர் பண்ணிக்கிறாங்க, சாப்பாட்டு செலவு ஷேர் பண்ணிக்கிறாங்க, பெட்டு ஷேர் பண்ணிக்கிறாங்க, அப்படி இருக்காங்கன்னா அது வந்து சட்டப்பிரகாரம் அந்த பொண்ணு பதினெட்டு வயசு, ரெண்டு பேரும் பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா அது சட்டப்பிரகாரம் தப்பு இல்லை.
ம். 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 இருந்தாக்கா ம். சரி.
தப்புன்னு நீங்கள் ஜெயிலில் போட முடியாது அவங்கள, சரியா?
முடியாது. ஆமா. ம்.
ஆனால்
ஆ யாராவது ஒருத்தர் மேரிடா இருந்தா அது தப்பு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி இப்போ சண்டிகர் கேஸ் ஒன்று இப்போ ரீசெண்டாக வந்தது.
ம். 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 பார்த்தேன். ஆ.
அதுல வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆகி அவன் வந்து அந்த பக்கம் அந்த பொண்டாட்டி வீட்லயும் இருந்துட்டு இவ வீட்லயும் இருந்துட்டு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா அப்போ அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல அவன் வந்து வ- வன்முறை பண்றான், குருவல்ட்டி பண்றான், அடிக்கிறான், உதைக்கிறான், இல்லை பணம் கேட்கறான்.
ம். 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 ம்.
அப்போ அந்த பொண்ணு வந்து கோர்ட்டுக்கு போய் இல்லை அவ குழந்தை பிறக்கிறது, அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடு, எனக்கு மெயின்டெனன்ஸ் கொடு அப்படின்னு இந்த ஆக்டில் கேட்கறது வந்து கோர்ட்டுக்கு விட்டது.
போச்சு. ம். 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 வ. ம்.
அது கோர்ட் அதை அக்செப்ட் பண்ணிக்குமா இல்லையா?
ம். ம்.
ஏன்னா ஒரு தப்பை வந்து சட்டம் வந்து சரின்னு சொல்லாது.
ம். சொல்லாது. தப்ப தப்புன்னு தான் சொல்லணும்.
ஆம், ஐ மீன் ஒரு சட்டம் வந்து தப்பை வந்து சரி பண்றதுக்கு ஒரு சட்டத்தை யூஸ் பண்ணிக்க முடியாது.
ம். முடியாது. ஓகே.
நான் சொல்றது புரியுதா?
ஆ புரியுது, புரியுது.
இப்போ வந்து ஒரு சட்ட பிரகாரம் ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி தப்பு.
காரம் அது தப்பு. ம்.
இவன் வந்து அது வந்து சட்ட அ- அந்த வயலன்ஸை வந்து அவ வந்து கேட்கறான்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நீங்க சொன்ன க- இதுலயே ரெண்டு ஒரு ஒய்ஃப் இருக்கா, அவளுக்கு குழந்தைகள் இருக்கு, அவ வீட்லயும் இருக்கான் அவன், அவளுக்கு ஒரு வயசு குழந்தையும் இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த கேஸ்ல.
ம். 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 ம்.
இன்னொரு பொண்ணை வச்சுட்டு இருக்கான் வச்சுட்டு இருக்கான் ஆறு ரெண்டு பேர் சேர்ந்து இன்னொரு இடத்துலயும் இருக்கா.
ம். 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 அப்புறம் சேர்ந்து வா லிவிங். ஆ.
அங்க வ- பாதி வாடகை கொடுக்குறானோ இருக்கானோ, அந்த பொண்ணும் வேலைக்கு போறான்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்போ வந்து வயலண்டா இருக்கான் அவன் மேலன்னா அவ கோர்ட் இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம்.
ம். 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 ம்.
அந்த வன்முறைக்கு அவன் வந்து இந்த மாதிரி என்னை அடிச்சான், இல்லை இந்த மாதிரி தொந்தரவு பண்றான், இல்லை ஆஃபீஸில் வந்து பணம் கேட்குறான் அப்படின்னு அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம். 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 கோர்ட்டுக்கு போலீஸ் போகலாம். குடுக்கலாம்.
இந்த லால அவன் இன்னொத்தியோட பொண்டாட்டியா வச்சுட்டு சம்சாரம் நடத்திட்டு இருக்கிறச்ச இவளோடையும் வந்து ஏதாவது இருந்தா இந்த லா பிரகாரம் அவன் வந்து உரிமை கேட்கறது கஷ்டம்.
ம். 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 கரெக்ட்டா.
உரிமைக்கும் வன்முறையிலேருந்து பாதுகாப்புக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே. க்கும் பாதுகாப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. ஓகே. புரியுது, புரியுது.
புரிஞ்சது இல்லையா?
ஆ.
பாதுகாப்பு இருக்கவே இருக்கு நம்ம சட்டத்துலலாம்.
ம். ம்.
பட் உரிமை, ஆ உரிமை எனக்கு வந்து இவ்வளோ மாசத்துக்கு இவ்வளோ பணம் கொடு அப்படி கேட்க முடியாது அவன்.
உரிமை கேட்க முடியாது. ம். ஏன்னா சட்டப்படி இவ ரெண்டாவது ஒய்ஃப் இல்ல.
ஆமா
முதல் ஒய்ஃப் இருக்கும்போது ரெண்டாவது ஒய்ஃப் கல்யாணம் பண்ண முடியாது.
ஆமா,
டைவர்ஸ் பண்ணிட்டு தான் வர முடியும்.
முடியும்.
அப்படி இல்ல ரெண்டாவது ஒய்ஃப் சட்டப்படி இல்லாம இல்லீகலா வச்சுட்டு இருந்தாக்கா அவங்களுக்கு உரிமை கேட்கறதுக்கு உரிமையே இல்ல.
உரிமை இல்லை.
இல்ல. சொத்து கித்து எதுலேயுமே உரிமை இல்ல.
ஆனா அந்த குழந்தைகளுக்கு உண்டு.
உண்டு. ஓ! அப்படியா?
எந்த குழந்தைகளுக்குமே உரிமை உண்டு வரும்.
சரி. ஆ. அப்பா வம்சம். ஓ!
ஏன் எப்படின்னா அவனோட குழந்தைகள்னு ப்ரூஃப் ஆயிடுத்துன்னா அப்போ வந்து அதுக்கு குழந்தைகளுக்கு வந்து அந்த அவனோட ஆஸ்தியில கூட உரிமை உண்டு.
ம், ம். உண்டு. ம்.
That is அது வந்து கேஸ் கேஸ்க்கு போகுங்க.
ம்.
நம்ம இப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
என்ன மாதிரி கேஸு, எப்படி, எது, அதுக்கப்புறம் கோர்ட்டில் என்ன சொல்கிறது, அந்த ஜட்ஜ் என்ன நினைக்கிறார், So many things இருக்கு.
ம். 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 Things are there.
But நம்ம அதெல்லாம் விட்டுருவோம், இது வேற மாதிரி கேசஸ்.
விட்ருவோம்.
வெறும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா இந்த வெஸ்டர்ன் கல்ச்சரில் மாடர்ன்னு நினச்சிட்டு கல்யாணமே வேண்டாம், நம்ம சேர்ந்துருக்கலாம், என்னைக்கு வேணால் நம்ம சேர்ந்துக்கலாம், பிரிஞ்சுக்கலாம், டிவோர்ஸ் பண்ணிக்க வேண்டாம், அந்த மாதிரி எல்லாம் தொந்தரவு இல்லை, குழந்தைகள் வேணும் வேண்டாம், அப்புறம் எப்போ வேணாலும் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனால் போகலாம்.
ஆ, ஆ. சரி. ஆ. ம். ம். வேண்டாம். பிரிஞ்சுக்கலாம். மா பிடிக்கலன்னா பிரிஞ்சு போயிடலாம். ஆ. ம். ம். போய்க்கலாம்.
இந்த கல்யாணன்ற ஒரு ஒரு அந்த ஆ
பந்தத்தில வர ஆ அந்த பாண்டிங் அது வேண்டாம் அப்படின்னு நெனச்சிட்டு ஆ தான்.
மார்னிங் ஒரு சங்கிலி மாதிரி போட்டிருக்கிறது வேண்டாம் அப்படி சிலது
ஏன்னா பிரிஞ்சாக்கா அதுக்கு போகணும், அப்ளை பண்ணணும், டைவர்ஸ் வாங்கணும், இன்னொரு தடவ போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இதுன்னா இஷ்டம் இருந்தா இருக்கலாம், இல்லாட்டா போய்க்கலாம் அப்படிங்கிறது. ஓகே.
அப்படின்னு அப்படி பண்ணலாம்.
ம்.
ஆனால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி தான். இப்போ நம்ம வந்து பக்கத்தாத்துல அவளுடைய ஃப்ரெண்டாக இருக்கோம், நாளைக்கு அவளோட சண்டை போட்டோம், அப்போ அது வந்து அவளோட பேசலாம், அது ஒரு மாதிரி மனசில் ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கே, நம்ம மனுஷான ஃபீலிங்ஸும் இருக்குது இல்லையா?
ம். ம். ஃபீலிங் இருக்கும். ம். ம்.
லிவ் இன் ரிலேஷன்ஷிப் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கு, சேர்ந்து இருக்கலாம், இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம்.
ம். நல்லாருக்கு.
ஆனால் அந்த சட்ட சட்டத்தோட சில விஷயத்துல பாதுகாப்பு இல்லை, சில விஷயத்துல இருக்கு.
ம். பாதிப்பு அது இருக்கு.
எப்படின்னு கேட்குறீங்கன்னா, சப்போஸ் அவங்க இது இந்த மாதிரி இன்னொரு பொண்டாட்டி அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இல்லை, ஹஸ்பண்ட் இன்னொரு ஹஸ்பண்ட் அந்த மாதிரி இல்லை, ஜஸ்ட் ரெண்டு பீப்புள் யங் பீப்புள் கல்யாணன்றது வேண்டாம் அப்படின்னு சேர்ந்துருக்காங்க.
ம். இல்ல. ம். ம். ம்.
அப்போ வந்து அவங்களோட என்ன ரைட்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச மட்டும் சில ரைட்ஸ் இருக்குது.
ம். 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 ம்.
சப்போஸ் அவன் அவளோட சாமானெல்லாம் தூக்கின்னு போயிட்டான்னு வச்சுக்கோங்க, நகை நட்டெல்லாம் வித்துடுறான், இல்லை வாடகை அவனுக்கு கொடுக்கணும்னு இருக்கு அக்ரிமெண்ட் பிரகாரம், அது கொடுக்கறது இல்லை, இல்லை அட்வான்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போய்டுறான், ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை எடுத்துக்கிறான்.
ஆ. ம். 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 சரி. ம். ரெண்டு பேரு வீட்ட எடுக்குறாங்க.
நிறைய இடத்துல என்ன ஆகும், அந்த பொண்ணு நல்லா சம்பாதிச்சுன்னு இருக்கும், அதுக்கு தான் அந்த தைரியம் இருக்கும் கல்யாணம் இல்லாமல் இருக்கிறதுக்கு.
ம். இருக்கு. ம்.
அந்த அப்போ வந்து அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவட்டேருந்து எல்லா பணத்தையும் எடுத்துன்னு விடுவான்.
புடிக்கிறது. ம்.
ம் இது நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு எல்லா கேசஸ் இல்லைங்க.
ம். ம். சொல்றேன்ல. ஒரு சிலது.
இப்போ எல்லா கல்யாணமும் டிவோர்ஸ் இல்லை, எல்லா கல்யாணத்துலேயும் அன்ஹாப்பினஸ் இல்லை.
ஓ! அப்படி இல்ல, இல்ல. நாம வந்து இந்த பாதுகாப்புக்கு தேவைப்படுற பெண்களுக்கு மட்டும் தான் பேசுறோம்.
ஆமாம், சில கேசஸில் இந்த மாதிரி இருக்கிறது சிலது சரி.
ஆமா. ம்.
எல்லா லிவிங் தப்புன்னு அந்த மாதிரி நான் அட்வொகேட்டாக கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், அவங்க அவங்க இஷ்டம்.
சொல்லு. ம். இஷ்டம்.
பட் ஒரு வேளை அது வந்து அவன் எல்லாத்தையும் இப்போ ஃபாரின்லேயோ இருக்கான், தூக்கிட்டு போய்டுறான், அப்புறம் வந்து திடீர்னு நாளையிலேருந்து திடீர்னு காணாமல் போய்டுறான், அவளை விட்டுட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆகி அவன் பாட்டுக்கு போயிடுவான் எங்கேயாவது, சொல்லாமல் கொள்ளாம.
ம். கட் பண்ணா ஆ. ம். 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 அப்ஸ்காண்டிங். ம். போயிடுவோம். ம்.
உனக்கு சொல்லணுன்றது இல்லையே அந்த மாதிரி இருக்கும்.
ம். அப்படி சொல்லுவோம்.
அப்போ சட்டம் ஹெல்ப் பண்ணுமானா சில இடத்துல கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்.
ஹெல்ப் பண்ணும். ம்.
நீங்கள் ப்ரூஃப் காமிச்சிங்கன்னா, இந்த மாதிரி இவ்வளோ சாமான் அவன் எடுத்துன்னு போயிட்டான், இந்த நகையெல்லாம் தூக்கின்னு போயிட்டான் அப்படின்னு ப்ரூஃப் ஏதாவது காமிச்சு, அவனுக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் ஆனது பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தால் அது காமிச்சு, இல்லைன்னா அந்த மாதிரி இது எங்கேயாவது அடகு வச்சிருந்தா அந்த ரெசீட்டை காமிச்சு, இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரூஃப் எவிடன்ஸ் காமிச்சிங்கன்னா சட்டம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்.
ம், ம். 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 ம், ம். ம், ம். இருந்துச்சுன்னா ம். உதவி பண்ணும். ஹெல்ப் பண்ணும். இது வந்து சமூகத்துல ஒரு தீமைன்னு சொல்லலாமா? இந்த லிவிங் டுகெதர் அது கல்ச்சர்ல வந்து நம்முடைய கல்ச்சருக்கு அது ஒத்து வருமா? வராதா? அப்படிங்கிறது அவங்கவங்க மனசாட்சிய பொறுத்து இல்லைங்களா? படி இல்ல.
இல்லை, நம்ம கல்ச்சர்ல எல்லாம் இல்லாதது இல்லைங்க.
இல்ல. இருக்கு.
நம்ம இது புதுசாக வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து இந்த மாதிரி செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வரல.
வரல. ஆமா. பழைய காலத்துல இருந்து இருக்கு.
பழைய காலத்துலேருந்து டான்ஸரை வச்சுட்டு இருப்பாங்க, இன்னொன்று வச்சுட்டு இருப்பாங்க, குடிச்சு அங்கேயே கிடப்பாங்க.
ம். ம்.
நம்ம இது ரொம்ப ஃபேமஸ் கதை இருக்கே, அது எது இந்த மதுரையில் மாதவி, அவ பேர் என்ன, கண்ணகி மாதவி இது.
ம். ஆமாமா. கண்ணகி மாதவி கோவலன். ஆமாமா.
ஆ பின்ன அதெல்லாம் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம கல்ச்சரில் அப்படி ஆயிடுத்து, கல்ச்சரு வெஸ்டர்ன் கல்ச்சர் இல்லை.
ஆமா. இருக்கு. ஆ.
ஆக்சுவலி எனக்கு வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரில் பார்த்தா எத்தனையோ பேர் அவங்களோட சில எத்திக்ஸ் இன்னும் நம்மளை விட ஜாஸ்தி இருக்கு.
ம், ம். ஜாஸ்தியா இருக்கு. ஆமா.
ம் சில விஷயத்தில், நிறைய விஷயத்தில் வந்து அவங்க நம்ம தான் நினச்சிக்கிறோம், ஓ வெஸ்டர்ன் கல்ச்சர்லேருந்து மினி ஸ்கர்ட் போட்டுருந்தா தப்பு, ஸ்லீவ்லெஸ் போட்டு, அப்படி ஒன்றும் இல்லை.
ம். இருக்கு. ஆ அது. ஒண்ணும் இல்ல.
புர்கா போட்டுருக்கிறவங்களையும் அவங்க வந்து ரேப் பண்ணுறாங்க தெரியுமா?
ம். அதான். சரி.
புடவை கட்டின்ட்டு சாதாரணமாக இருக்கிறவங்களையும் அவங்க வந்து செக்ஷுவலி ஹராஸ் பண்ணுறாங்க.
ம். அ பண்றாங்க.
ஆ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆமா. இல்ல.
ம்
இப்ப இந்த நிர்பயா கேஸ்ல அந்த எதிரிங்களோட வக்கீல் வாதாடுனது வந்து, அந்த பொண்ணு எதுக்காக ஒன்பதரை மணிக்கு மேல பாய் ஃப்ரெண்டு கூட வெளியில போனா? அ அப்படி என்ன போக வேண்டிய அவசியம்? அப்படின்னெல்லாம் ஒரு கேள்வி கேட்டாரு. அப்படி போனதுனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்பதரை மணி ராத்திரி ஆனா ஒரு ஏழு மணிக்கு முன்னாடி வந்துரணும் வீட்டுக்கு அப்படிங்கிறது தான் நம்ம கல்ச்சர் அப்படின்னு நல்லா வாதாடினாரு. ஆனா இந்த பொண்ணுக்காக வாதாடின ஒரு யங் அட்வொகேட் தான். அது நல்லா ஒரு புடி புடிச்சு அப்போ நல்லா கேட்டுருச்சுன்னு வைங்க. அதுக்கு நீதி கிடைச்சது. அந்த மாரி எல்லா தப்புமே பெண்கள் மேல அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அபத்தம் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. நீங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாங்க. என்ன ஒன்பதரை மணிக்கு போனோடனே ரேப் பண்ணுமா? இப்போ வந்து புலி வந்து ரோட்ல போகிறது, புலி வரும் ஏழு மணிக்கு ராத்திரி, நம்மளாம் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னா புலியை போ போட்டு பிடிச்சு வைக்கணுமா, இல்லை நம்மெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கணுமா?
அதான். ம். ம். <laughs> ம். இருக்குமா.
இவங்க வந்து தப்பு பண்ணுறாங்கன்னா இவங்கள நல்லா அடித்து உள்ளே வைக்கணுமா, இல்லை நம்ம வந்து லேடிஸ் வந்ததுனால நம்ம இது வந்து உல்டாவாக பார்ப்பாங்க எல்லாம்.
ம். ம். அதுதான் அவர் சொன்னது. பண்றது. ஆமா.
இது யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்கள விட்டு விக்டிம் தான் தப்பு.
பண்றாங்க. ம். தப்பு.
அவ லிப்ஸ்டிக் போட்டுண்டா, அவ சிரிச்சா, அவ இது பண்ணா, ஸ்க அப்படிதான் பேசுவாங்க.
ம். ம்.
இந்த டைமிங்குக்கு நைன் தேர்ட்டி ஒரு தமாஷ் கேஸ் சொல்கிறேன்.
ம். ம்.
எங்கள் ஃபேமிலி கோர்ட் கேஸ் இது.
ம். ம்.
அதில் வந்து ஒரு பொண்ணு ஒரு வீட்டு வேலைக்கெல்லாம் இருந்துட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து
ம்.
என்ன சொல்றது, அந்த வீட்லயே இருந்திருக்காங்க. அந்த அம்மாவும் அந்த ஐயா அவங்க வேலைக்கு போவாங்க வருவாங்க.
ம்
இவ வீட்லயே எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டுக்குள்ள இருந்திருக்கா.
ம் ம் ம்
வேற ஊர்லேருந்து வந்திருக்கா.
ம்
நிறைய டைம் மைக்ரேஷன், that இஸ் இங்கே ஒருத்தரும் இல்லாமல் வேற ஊர்லேருந்து வந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ம முக்கால்வாசி நிறைய விஷயத்துல பாதுகாப்பே கிடையாது.
ம் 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 இருந்து கூட்டின்னு வந்து ம் ம்
அப்போ யார் யாரோ வருவாங்கல்ல வீட்டுக்கு, யாரோ வருவாங்க, எலக்ட்ரீஷியன் வருவாங்க, பிளம்பர் வருவாங்க, இல்லை ஏதோ ரிப்பேர் வருவாங்க.
ம் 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 எஸ் ம் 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 ம்
பக்கத்தில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருந்தது, அங்கே இவங்களோடது ஏதோ அங்கேருந்து யாரோ ஒருத்தன் வருவான், இப்படி வந்துட்டு இருந்தாங்க. அப்போ என்னாச்சு, ஒருத்தன் வந்து அவளோட ஒரு தொடர்பு வச்சுட்டு அந்த பொண்ணு பாவம் ப்ரெக்னென்ட் ஆச்சு.
ம் ம் ம்
ப்ரெக்னென்ட் ஆனப்புறம் அவன் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க அவன் ஒத்துக்கலை.
ம் இஷ்டப்படல.
பட் அது எல்லாரும் சேர்ந்து எல்லாம் சொன்னப்புறம் ஒரு அக்ரிமெண்ட் பண்ணி, எனக்கும் உனக்கும் இனிமேல் சம்மந்தம் இல்லை, இவ்வளோ பணம் உனக்கு தரேன் அப்படின்ட்டு அவளுக்கு த பணம் தந்துட்டு அந்த குழந்தை அப்புறம் ஒரு பொண் குழந்தை பிறந்தது.
ம் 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 போயிட்டு
ஊரில் போய் பிறந்தப்புறம் அப்புறம் இது இருக்கலை, அவளுக்கு அப்படி கனெக்ஷன் இருக்கல.
ம் ம் ம்
இந்த இந்த இவ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை பெருசு பண்ணி பத்தாம் கிளாஸ் வரைக்கும் எல்லாம் படிக்க வச்சுட்டு இருந்தா.
ம் ம்
அப்போ என்னாச்சு, இவ வேற இடத்துல வேலை பண்ணிட்டு அந்த குழந்தை ஸ்கூ நல்லா படிச்சுட்டு இருந்தது, ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தது.
ம் ம்
அப்போ அவன் பத்தாம் கிளாஸ் படிச்சா இவளுக்கு தெரிய வருது, இவன் வேற யாரையோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்க போகிறான், கல்யாணம் நிச்சயம் இருக்கு.
ம் ம்
அது வரைக்கும் இவன் பாட்டுக்கு இருந்தா.
ம்
அவனுக்கு இன்னொரு கல்யாணம் ஆகுதுன்னு உடனே இவளுக்கு ஒரு மாதிரி ஜெலசி வந்துட்டு அவன் என்ன பண்ணா, எங்ககிட்ட கேஸுக்கு வந்தா.
கோவம் வந்து ஆ
பரி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் காலேஜுக்கு அவனுக்கு பணம் வேணும் இந்த பொண்ணுக்கு, அவனோட பொண்ணு தான் இது.
ம் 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 ம்
அதுக்கோசரம் நீங்கள் வந்து இது கிரிமினல் லாவில் கூட ஒரு ப்ராவிஷன் இருக்குங்க.
ம் ம்
அவன் வந்து இதே மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ் மாதிரி அதில் வந்து நீங்கள் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் பொண்டாட்டிக்கும் குழந்தைக்கும்.
ம் ம் கொடுக்கணும். ம் குழந்தைக்கு.
பொண்டாட்டியா இல்லை இவோ, பொண்டாட்டின்னு கல்யாணமே கிடையாது.
ம் கல்யாணம் பண்ணிக்க.
ஆனால் இந்த குழந்தை வந்து ஸோ நாங்கள் கேஸ் போட்டோம், அவன்கிட்டேருந்து பணம், இந்த பொண்ணுக்கு இவ்வளோ பணம் கொடுங்க அவனோட பொண்ணுக்கு.
ஆமாம் இது ஆ ம் ம் கொடுக்கணும். ம் ம்
அப்போ என்னாச்சு, கேஸ் வந்தது, கிராஸ்க்கு வந்ததா.
ம் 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 ம்
அப்போ வந்து அந்த கிராஸில் வந்து அஃபிடவிட் கொடுப்பாங்க.
ம் ம்
அந்த அஃபிடவிட்டுன்னு இப்போ வந்து எவிடன்ஸ்னால் அஃபிடவிட்ஸ் கொடுக்கும்.
எவிடன்ஸ். ம்
இந்த அஃபிடவிட்டில் அவன் என்ன எழுதியிருந்தான், பெட்டிஷன் மாதிரி அஃபிடவிட்டில், நான் அவளை வந்து எப்போதுமே ராத்திரி சந்திச்சதில்லை, மத்தியானத்தில் தான் நான் அவள் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
அவன் என்ன நினச்சான், மத்தியானத்தில் வேலை ஏதாவது இருந்தால் போயிட்டு வந்துட்டு இருந்தேன், மத்தியானத்தில் தான் பண்ணிட்டு இருந்தேன், வேலை பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
நான் சொன்னேன், அப்போது மத் கிராஸில் நீங்கள் தானே இது எழுதியிருந்தேன்னா, ஆமாம் ஆமான்னு.
ம்
இப்போ மத்தியானத்தில் அவளை மீட் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்னு.
ம்
அப்போ தான் ஆமான்னு. இப்போ கோர்ட்டை சொன்னேன், என்ன செக்ஸ் மத்தியானம் பண்ண மாட்டாங்களா, ராத்திரி தான் பண்ணணுமா இல்லையா?
ம் ம் ம்
அந்த மாதிரி டைம் ஒன்பது மணிக்கு மேலே தானா, நீங்கள் ரேப், நீங்கள் அவ மத்தியானம் போயிட்டு இருந்தாலும் ரேப் பண்ணுவாங்க.
ம் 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 அதானே.
இல்லையா? ஆ காலம்பரை மத்தியானம் சாயந்தரம் ராத்திரின்னு ஏதாவது வச்சிருக்காங்களா டைமிங்கு அலாரம் வச்சு?
நேரங்காலம் இருக்கா என்ன? ம். ம். அதான், அதானே.
ஸோ அந்த மாதிரி பண்ணி அவன் வந்து கொடுக்க வேண்டியதாக வந்தது.
ம்.
ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கான்செப்ட் இல்லை, இருட்டின அப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கல, அதனால அவ ரேப் பண்ணலாம் அவளை, இது என்ன நியாயம்?
ம். ம். ஆமா. இருக்கணும். வெளிய போகக்கூடாது. ஆமா. அப்புறம் அவங்க வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு, டாப்ஸ் போட்டு அந்த பொண்ணு வந்தா, அது வந்து நல்லா இல்ல. அப்படியெல்லாம் கொண்டு வந்தார் அந்த லாயர். அவர் ரொம்ப சீனியர் லாயர் தான். ஆனா ஒரு வழி பண்ணிடுச்சு அந்த சின்ன சின்ன ஜூனியர் பொண்ணு தான். அ அது நெறைய வந்துட்டு இருந்ததுல்ல கேஸ். நீங்க கூட படிச்சிருப்பீங்க. அது மாரி எல்லா தப்பெல்லாம் வந்து பெண்கள் மேலேயே சொல்றாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு வருத்தம். இப்ப கூட வாஷின்னு ஒரு மலையாளம் டப்புடு படம் ஒண்ணு வந்துச்சு. நீங்க பார்த்துருப்பீங்களோ என்ன? கீர்த்தி சுரேஷ் நடிச்சது. ரெண்டு பேரும் லாயர்ஸ் தான். அது அவர் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டரு. இது ரெண்டு ஒரே கேஸ் ரெண்டு பேர்த்துக்கிட்ட ஆப்போசிட் ஆப்போசிட் வருது. ஒரு பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு, இது பண்ணிட்டு அந்த பொண்ண இது பண்ணிடுறான். அவன் சொல்றான், நான் ப்ராமிஸே பண்ணல. சும்மா ஜஸ்ட் நாங்க ஃப்ரெண்ட்ஸு. ஒரு நாள் வந்து இது பண்ணுனதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவ வந்து என்ன வந்து வற்புறுத்துறா அப்படின்னு கேஸ் வந்துருச்சு. ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு அப்புறம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். அவனுக்கு பத்து வருஷம் தண்டனை. இந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணையோ பண்ணலையோ, ராத்திரி நேரத்தில் தனியாக இருந்த பொண்ணை நீங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதை ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். நேற்று முந்தா நாள் நான் பார்த்தேன் அந்த படத்தை, நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கும்போது அந்த பொண்ணே கடைசியில் நான் வேணால் இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன், அவனுக்கு பத்து வருஷம் தண்டனை கிடைக்கும் அப்படின்னா எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுகிறான். அவங்க அப்பா சொல்லிட்டாரு, இப்படியெல்லாம் பண்ணிட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த மாதிரி வந்துச்சு. ஒரு மலையாள படம் தான், டப்பிங் தமிழ் டப்பிங் பார்த்தேன்.
ஆமா, ஆனா நிறைய கேஸ் எங்க கிட்ட வந்திருக்கு அந்த மாதிரி.
இருக்கு. ம்.
அவன் வந்து ப்ராமிஸ் டு மேரி, ஏன்னா இந்தியன் பீனல் கோட்ல இருக்கு அந்த செக்ஷன்.
ம். ம். ம்.
ப்ராமிஸ் டு மேரினா கல்யாணம் பண்ணிக்காட்டா நீங்க வந்து அவன் மேல கேஸ் போடலாம்.
மேரினா பண்ணி ஆ போடலாம்.
பட் இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி பண்ணிட்டா அவன் நல்லா இருப்பாங்களா?
பண்ணிட்டு ஆ.
ஆ இது கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஃபோர்ஸ், சரின்னு அதுக்கோசரம் நான் அவனோட இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் நாளைக்கு அவன் நல்லா இருப்பானா அவளோட?
அதுதான். ம். அப்படின்னு சொன்னா.
இந்த மாதிரி கோர்ட்ல போய் கேஸ் பண்ணி ஆ
கேஸ் போட்டு அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்காகவே அந்த பொண்ணு வந்துட்டா அப்படின்னா, அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வேற ஒருத்தங்கிட்ட போய் இந்த மாதிரி அந்த மாதிரின்னா அவள் வந்து வழி தவறி போக மாட்டாளா? அவள் என்ன மாதிரி பொண்ணு, அவள் கல்யாணத்துக்கு முதல்லயே இப்படி வராளே அப்படின்னு சொல்லி அது ஒரு பேட் நேம் வந்து பெண்கள் மேலே வருது. அதனால கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது பெண்கள் தான்.
இல்லைங்க, கேர்ஃபுல்லா இருக்கிறது பெண்கள் இல்லை, ஆம்பளையில இப்படி பண்ணா நல்ல பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்.
ம். நல்லா இருக்கும். பனிஷ்மெண்ட் கொடுக்கும். ஆமாம், ரெண்டும் பார்க்கணும்.
ஆமா, எது தப்பு எங்கன்னு நம்ம பார்க்கணும். எவ்வளவே நீங்க கேர்ஃபுல்லா இருக்கட்டும் ஒரு பொண்ணும், அதுல அது வந்து டிபெண்டே இல்லைங்க.
ம். ம். கிடையாது. ம்.
பட் இது வந்து அந்த பொண்ணு யோசிக்கணும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஒருத்தனை வந்து நீ ஃபோர்ஸ் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன ஒரிஜினி வர்ஜினிட்டி போயிடுத்து, அவனோட செக்ஸ் ஆயிடுத்து அப்படி நினைக்காத.
ம். பண்ணிட்டேன். ஆ. ஆ. ஆமாம். ம்.
நீ ஒன்றும் அவன் வந்து அவன் பாட்டுக்கு இன்னொத்திய பண்ணிக்கிறான், இப்போ நீ பாட்டுக்கு நீ இன்னும் மீன்ஸ் இந்த whole thing about purity.
போயிடுவான். ஆ, அது மாதிரி நீயும் போய்க்கோ. ம். thing is ஆமாம்.
ஒரு பொண்ணோட தேகம் சொசைட்டியோட தேக ஒரு தே அவளோட உடம்பு ஒரு கம்யூனிட்டியோட உடம்பாயிடுது, அதோட பியூரிட்டி போயிடுது, கெடுத்துட்டான்.
ஆமாம். தேகம். ம். ம். திருட்டு போயிடுது. கற்பம் போயிடுது. ஆமாம்.
யாரு கெடுத்த? அவன் கெட்டவன், இவ கெடு இவளை கெடுக்க முடியுமா?
ம். ம். அதானே.
இவ என்னது இது, பாலா இது?
அதானே.
அதே மாதிரி கெடுத்துட்டான். அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு வாழ்வை கொடுத்தான், வாழ் கொடுத்தான், லைஃப் கொடுத்தான்.
ம். அதாவது கெடுத்தவனே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணிட்டா அவன் பண்ண தப்பு சரியாயிடுமா? ஆ ஆ ஆ.
அதான் தப் அது இல்லை, தப்பு ரைட்டுங்க இல்லைங்க.
ம். ம்.
கல்யாணம் பண்ணிட்டுட்டு நீ சந்தோஷமா வச்சுப்பியா, அதுதானே முக்கியம்.
வாழ்க்கை முக்கியம்.
ஒரு தாலி கட்டின உடனே லைஃப்ல போருமா?
ம். ம். போதுமா.
ஆ, அதை தானே யோசிக்கணும். அவளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு இல்லையா? போய் பெக் பண்ணமா, நீ என்னோட நீ என்னை இன்டர் கோர்ஸ் பண்ண, அதனால நீ என்ன பண்ணிக்கோன்னா எத்தனை கேவலமா இருக்கு, ரொம்ப கேவலம்.
ம். ம். கேவலம். ஆமாம். கேவலம்.
பொண்களுக்கும் இனிமேல் கொஞ்சம் செல்ஃப் எஸ்டீம், அவங்க உடம்பு மேலே அவங்களுக்கே ஒரு இது இருக்கணும், கர்வம் இருக்கணும்.
ம். கர்வம்.
யாரும் கெடுக்கலாம் முடியாது.
ம்.
வாழ்வு கொடுக்குறாங்க, கெடுக்கிறாங்க, கெடுத்துட்டாங்க, எல்லாம் பழைய காலம்.
ஆ ஆ வாழ்வு கொடுத்தாங்க.
ஆனால் இப்பெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. மாடர்ன் கேர்ள்ஸ் இப்போ வேற மாதிரி யோசிக்கிறாங்க.
வேற மாதிரி இருக்காங்க.
ஆமாம், வேற மாதிரியே ஆயிடுத்து. அது ப்ரோக்ரஸ் தான்.
ஓகே, இது வரைக்கும் மேடம் சொன்னதை நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ இருக்கிற கல்ச்சரில் பெண்கள் வந்து எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எடுத்து சொன்னாங்க. நாம் மறுபடியும் அடுத்த எபிசோடில் குழந்தைகளை பற்றி, சில்ட்ரனை எப்படியெல்லாம் ஒரு அப்யூஸ் பண்ணுறாங்க வெளியில், வேலைக்கு போகிற பெண்களை பள்ளிக்கூடத்தில், வெளியில் எல்லாமே நிறைய கேசஸ் நம்ம பார்த்துருக்கோம். நியூஸ் பேப்பரில் வருது, மீடியாவில் வருது. அதை பற்றி அடுத்த எபிசோடில் பார்ப்பாங்க, சொல்வாங்க. நன்றி மிஸ்ஸஸ் ஷீலா ராமநாதன் அவர்களே. அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
Thank you, thank you எனக்கு கூப்பிட்டது. பாய்.
பாய்.